வணக்கம் என் நாரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது சுமியை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டோட நான் முடிவெடுத்திருந்தேன். அது எல்லாருக்குமே தெரியும். சில பேர் வந்து வேணாம், அவங்க டாபிக் அவங்க பேசிட்டு போகட்டும், உங்கள் விஷயத்துக்கு அவங்க வர வேணாம், அவங்க விஷயத்துக்கு நீங்கள் போக வேணாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. என் சகோதரிகள் மெர்சிமா, இன்னும் வந்து அந்த டோமர் மாமான்னு கூப்பிடுமே தீபா பொண்ணு, மன்னார்குடி பொண்ணு, அந்த பொண்ணு, நிறைய பேர் சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அதை அந்த பேச்சை எடுக்க வேணாம், அந்த டாப்பிக்கே போக வேணாம்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை பேச வேண்டிய நேரம், அதனால் இந்த விஷயத்தை நான் வந்து பேசித்தான் ஆகணும். ரொம்ப முக்கியமான விஷயம், அதனால தான் நான் பேசுகிறேன். இல்லைன்னா கூட நான் வந்து எக்கேடு கெட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுருவேன். சரி, என்ன இருந்தாலும் நம்ம கூட 25 வருஷம் வாழ்ந்தவங்க, அதுக்காக நான் சில விஷயங்களை நான் சொல்கிறேன். கவனமாக கேட்டுக்கிறதும் இல்லை உதாசீனப்படுத்திட்டு போகிறதும் எனக்கு தேவை கிடையாது. ஏன்னா இப்போ அவங்க சேர்ந்துருக்கிற இடம், கூட்டணி வச்சிருக்கிற இடம், அந்த மூக்குப்பொடி டப்பா, அது கூட கூட்டணி வச்சுக்கிட்டு ஏற்கனவே சூர்யா ஒரு எஃப்ஐஆரை போட்டு வாங்கி வச்சிருக்கா. ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க சுமியை வந்து தூண்டி விட்டு வீடு வரைக்கும் கூப்பிட்டு வந்து கதவு தட்டி கட்டப்பை கருப்பி ஏ கருவண்டு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணது சுமி. பின்னால தூண்டுதலா இருந்தது அந்த மூக்குப்பொடி. ஆக இப்ப என்னன்னா அடுத்த விஷயம், அந்த விஷயத்திலேயே ஏற்கனவே நீங்கள் எல்லாம் சொன்னீங்க, எதுக்குன்னே உங்கள் ஒய்ஃபு மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டீங்க, எதை இதை பேசி நீங்களே சமரசமாக போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னீங்க. சுமி பாவம்னு சொல்லி கூட நீங்கள் நிறையா பேர் கமெண்ட் போட்டீங்க. நிறையா பேர் இறக்கப்பட்டீங்க. வாட்ஸ்அப்பில் கூட வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தீங்க. சில பேர் அழுதாங்க, அண்ணே பாவம்னே, சுமி பாவம், அவங்க பாவம், அந்த பேரனை வச்சுக்கிட்டு பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு அவங்களாவது வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுலேயே எனக்கு கொஞ்சம் இறக்கம் வந்துச்சு. சரி ரைட்டு, வேணாம், இந்த கேஸ் வந்து நம்ம கோர்ட்டுக்கு வந்தால், ஏன்னா இதில் வந்து ஏபி தான் எடுக்க முடியுமே தவிர அதிகபட்சம் அவ்வளவுதான் அவங்களால மூவ் பண்ண முடியும். வழக்குங்கிறது நடக்கும், அதை நடத்துறது நடத்தாததும் நம்ம கையில். இப்போ நான் நினச்சா, சூர்யா நினச்சா அதை கொண்டுகிட்டும் போகலாம், வேணாம்னு என் பேச்சை கேட்டு கேன்சலும் பண்ணலாம், சமரசமாக கூட போகலாம். ஆனால் இப்போ போகிற போக்கை பார்த்தா சமரசத்துக்கு வாய்ப்பு இல்லை மாதிரி தான் தெரியுது. காரணம் என்னென்னா, நேற்றுலேருந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், அவங்க யார் பேச்சை கேட்டுட்டு ஆடுறாங்க, எதனால் இப்படி பண்ணுறாங்கன்னெலாம் எனக்கு தெரியாது. நேற்று பார்த்தா அந்த ஒரு லைவை போட்டுக்கிட்டு கூணு விழுந்த கிழவனும் கூத்தாடி சூர்யாவும் சொல்லி ஏதோ ஒரு போட்டு தலைப்பை வச்சு அதில் என்னை அவமானப்படுத்தியிருக்காங்க. நிறைய அந்த லைவில் வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள் என்னைய பற்றியும் சூர்யாவை பற்றியும் நிறையா வார்த்தை விட்டுருக்காங்க. கேட்டதுக்கு நீங்கள் ஏன் கூணு விழுந்த கிழவன்னு சொல்லி போட்டதுக்கு நீங்கள் சங்கடப்படுறீங்களா, அப்போ நீங்கள் எதுக்கு அவங்கள ஓடுகாலின்னு கேட்டீங்கன்னு சொல்லி ஒரு தரப்பு இந்த தீபாப்பில் கூட நேற்று கேட்டுச்சு. அப்புறம் கூட நான் சொல்லிட்டேன், சரி அதை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், இனிமேல் நான் பேச மாட்டேன், அவங்களையும் பேசாமல் நிப்பாட்ட சொல்லுங்கன்னு சொல்லி முடிச்சாச்சு. இதை தவிர்த்து இப்போ என்ன புது பிரச்சனை அப்டேட் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, நேற்று சூர்யா ஒரு சிஎஸ்ஆர் வாங்கி வச்சிருக்கா. யார் மேலே? அந்த மூக்குப்பொடி டப்பா மேலே. இந்த மாதிரி பண விஷயம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள டீலிங், அது எனக்கே தெரியாது. எவ்வளோ ரூபாய் இவங்க கொடுத்தாங்க, அவங்க எவ்வளோ திருப்பி கொடுத்தாங்க, இதுக்கு உண்டான ஆதாரங்கள் எதுவுமே எனக்கு அப்டேட் தெரியாது. இது வந்து நான் வந்து இதில் வந்து மூக்கு நுழைக்கலை. பண விஷயம் அவங்க கொடுத்துருக்காங்க. அவளுடைய யூடியூப் வருமானத்தை கொடுத்தாளா, இல்லை வந்து எனக்கு தெரியாமல் கொடுத்தாளா, தெரிஞ்சு கொடுத்தாளா, அது எனக்கு தெரியாது. அது எனக்கு தேவையும் கிடையாது. ஆனால் பணம் வாங்கினது, அந்த மூக்குப்பொடி வாங்கினது உண்மை. பணத்தை வாங்கிட்டு ஏதோ பார்ட் ஆஃப் அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்களை பூராமே நான் பார்த்தேன். அந்த வாட்ஸ்அப்பில் வந்து இவ அனுப்புனது, அந்த டிரான்சாக்ஷன் பேடிஎம் மூலியமாக ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நான் பார்த்தேன். அது வரைக்கும் நடந்த வரைக்கும் எனக்கு தெரியும். அதை எடுத்து தான் ஆதாரமாக ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்து இந்த மாதிரி இவ்வளோ ரூபா கொடுத்துருக்கேன்னு சொல்லி கணக்கு முதற்கொண்டு கொடுத்தாங்க. அதுக்கு உண்டான சிஎஸ்ஆர் காப்பிலையும் அது வந்து என்ட்ரி ஆயிருக்கு. இது வந்து கிரைம், சைபர் கிரைம் மூலியமாக வருது. ப்ளஸ் எலண்டோவும் வருது. அதுக்காக பணத்தை கொடுக்கலங்கிறதுக்காக ஒரு கொலை மிரட்டல் விட்டது, அதையும் நோட் பண்ணியிருக்காங்க. எல்லா வகையிலையுமே வந்து ஆதாரப்பூர்வமாக தான் சூர்யா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சிஎஸ்ஆர் வாங்கியாச்சு. இன்றைக்கி எஃப்ஐஆர் கொடுத்துருவாங்க. விசாரணைக்கு அந்த மூக்குப்பொடியை கூப்பிடுவாங்க. இது வரைக்கும் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு. இதில் தேவையில்லாமல் ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆரில் நீ பதிவாயிருக்க சுமிங்கிறவ. இப்போ வாண்டடாக நீ வந்து இன்னொரு விஷயத்துல இப்போ நீ வண்டியில் ஏறுற. அதாவது சத்யா கிட்ட கொடுத்த பணத்தை சூர்யாவுக்கிட்ட திருப்பி கொடுத்ததை நான் நேரில் பார்த்தேன், அவ ரொக்கமாக பணம் கொடுத்தா, அதுக்கு சாட்சி நான் தான் அப்படின்னு சொல்லி இப்போ நீ வாண்டடாக வந்து நடக்காத விஷயத்த, ஒரு பொய்யான தகவலை அவ சொல்கிறாங்கிறதுக்காக நீ அதை ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு கொடுத்ததா அவள் உட்காந்துக்கிட்டு லைவில் சொன்னதும் நீ அதுக்கு வந்து ஒத்து ஊதுனதாகவும் இப்போ எனக்கு நியூஸ் வருது. நான் உனக்கு ஒன்றே ஒன்று மாத்திரம் சொல்லிக்கிறேன். நீ வந்து வேலியில போறத பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்ற, எதையோ இது பண்ண போய் இப்போ எதுலேயோ நீ சிக்க போகிற. அவள் ஒரு பெரிய ஏழ்ரை பிடிச்சவ. அவள் ஏற்கனவே இப்போ இந்த குடும்பம் இப்போ கலைஞ்சு இந்த அளவுக்கு நானும் சுமியும் பிரிஞ்சதுக்கு முழுக்க முழுக்க காரணமே அந்த சத்யா தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இவ்வளவு நாளாக நானும் 6 வருஷமாக சூர்யா நானும் வீடியோ போடுறது, நாங்கள் இங்கே எல்லாம் வாங்கி கொடுக்கறது, அங்கே எல்லாம் வாங்கி கொடுக்கறது, ரெண்டு பேர்த்துக்குமே பரஸ்பரமாக பிரச்சனைகளை முத்த விடாமல் நார்மலாக நான் கொண்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த பிரச்சனையை முத்த விட்டு இத்தனை வருஷம் வீடு தேடி வராத சுமியவே இப்போ ஏன் இதே வந்து சூர்யா வந்து போய் இப்போ எத்தனை நாள் இருக்கும், 6 மாதம் இருக்குமா? அந்த பாண்டிச்சேரி போனப்போ தானே நவம்பர் மாதம் 7ஆம் தேதி, நவம்பர் 7ஆம் தேதி வந்து சூர்யா போயிருக்கா. இப்போ நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், 5 மாதம் ஆச்சு. 5 மாசமா இது நாள் வரைக்கும் சுமி வந்து சூர்யா வீட்டுக்கு வரணுங்கிற எண்ணமோ எதுவுமே கிடையாது.
கரெக்டாக 5 மாதம் முடிஞ்சு தாண்டிருச்சு. இது வரைக்கும் வரணும், சூர்யா கிட்ட போய் வம்புழுக்கணும், பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமே வந்து சுமிக்கு கிடையாது. இதை தூண்டி விட்டதே யாருன்னா அந்த சத்யா. தூண்டி விட்டு நீ வா, 2 பேர் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு பிரச்சனையை பண்ணி கதவை ஏறி குதிக்கிற அளவுக்கு விட்டு அதை வீடியோ எடுத்து அதை பிரச்சனையாகி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ அடுத்து இல்லை ஊடால இங்கே மைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதனால் கொஞ்சம் ஊடால தடங்கலாயிருச்சு. அதாவது ஏற்கனவே ஒரு பிரச்சனை உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து தேவையில்லாமல் நீ, நான், சூர்யா, அப்புறம் பப்பு, நாங்கள் 4 பேர் தான் போகிறோம். காரில் போகிறோம். எதுக்கு போகிறோம்? சத்யா வீட்டுக்கு பாண்டிச்சேரிக்கு வந்து போய் என் பையனை பார்க்கறதுக்காக, மனு பார்க்க போகிறதுக்காக, பப்புவை போய் அங்கே விடுறதுக்காக நாங்கள் போகிறோம். ஆக்சுவலாக பப்புவோடு தான் நாங்கள் போனோம். நான் ஏப்பா நம்ம 4 பேர் தான் இங்கேருந்து போயிட்டோம், ஒத்த கடை தாண்டிட்டோம். அப்போ இந்த சத்யா வந்து ஃபோன் பண்ணி வாங்க நான் வீட்டில் தான் இருக்கேன், பப்புவை வேணால் வந்து விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ நாங்கள் தான் போகிறோம் 4 பேரும். போகிறப்பவே வந்து நான் வீட்டில் வந்து ஏதோ மீன் குழம்போ கறி குழம்போ நான் செஞ்சு வச்சுருக்கேன், சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, நாங்கள் 4 பேரும் போய் பப்புவை விட்டுட்டு நாங்கள் 3 பேரும் அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு, என் கண்ணு முன்னால் தான், நான் எங்கேயும் வெளியேவும் போகலை, இவங்களை விட்டுட்டு சிகரெட்டு குடிக்க கூட நான் வெளியே போகல, எல்லா பேருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். அதை சாப்பிட்டு முடித்த சோறுக்கு பப்புவை விட்ட சோறுக்கு அதிகபட்சம் 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் தான் அங்கே நாங்கள் இருந்தோம். அதோட வாங்க போகலாம், லேட் ஆகி போச்சு, மணி 2 ஆச்சு, இப்போ கிளம்புனா தான் பாண்டிச்சேரி போகிறதுக்கு 8 மணி 9 ஆயிரும்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிட்டு கிளம்புறேன். இதுக்கிடையில் எந்த ஒரு பணப்பட்டுவாடாவோ இல்லை யாரும் யாருக்கோ சத்யாங்கிறவ சூர்யாவுக்கோ இல்லை சுமியை சாட்சியாக வச்சுக்கிட்டோ இல்லை என்னைய சாட்சியாக வச்சுக்கிட்டோ பணப்பரிமாற்றமே நடக்கலை. அப்படியே இருந்தாலும் அந்த இடத்துல மெயினான ஆள் யாரு? நான். என் கூட தான் சூர்யா இருக்கா. அப்போ அந்த சத்யாங்கிற பொண்ணு எப்படி பணம் கொடுக்கும்? அண்ணே இவங்கள்ட்ட இவ்வளோ பணம் வாங்கியிருக்கேன், இந்தாங்கண்ணே உங்கள் கண்ணு முன்னால் தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என் முன்னால் தானே கொடுத்துருக்கணும். அப்போ கூட போனவே நான் தானே. அதை எப்படி நான் இல்லாதப்ப சுமியை சாட்சியாக வச்சுக்கிட்டு நான் பணம் கொடுத்தேன், நான் பணம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறேன். இதுக்கு
அப்பவே நம்ம ஏன் லைவ்ல சொல்லல? சுமிங்கிறவ ஆமா பணம் கொடுத்து விட்டுருந்தா தெரியாம நான் பார்த்தேன் கொடுத்தா சிக்காவுக்கே தெரியாது, சிக்காவுக்கு ரோல் பண்ணிட்டான்னு அப்பயே சொல்லிருக்கலாமே. அதை ஏன் நேத்து சொல்லணும்?
சொல்லியிருக்கலாம்ல. ஆ சரி, இது நியாயமான கேள்வி.
அதாவது ஒருத்தர் திறந்து காமிச்ச போட்டா இருக்கு வீடியோ இருக்கு, போட்டா இருக்கு வீடியோ இருக்குன்னு என்னைய கூப்பிட்டு சொன்னா நான் என்ன சொன்னேன்? நீ மீடியாலாம் போடாத, அவருக்கு மட்டும் அனுப்பு அப்படின்னு சொன்னா இப்போ வரைக்கும் அனுப்புனாரா?
ம் இல்லை
இப்ப பணம் வந்து வாங்குறது எனக்கு தெரியும், நான் தான் ஆதாரங்கிறத ஏன் இத்தனை நாள் சொன்னேன்? அதை ஏன் உங்கள்கிட்ட கூட சொல்லல?
என்கிட்ட கூட சொல்லலை. ஏன் எத்தனை தடவை நான் வீட்டுக்கு போயிட்டு
அப்புறம் ஏங்க உங்களுக்கு தெரியாம அவர் கொடுத்து வச்சிருக்காங்க, உங்களுக்கே தெரியும், நான் எங்கேயாவது கொடுத்து சேர்த்து வச்சிருக்கேன். அன்னைக்கு இப்படிதான் மஞ்சள் பிள்ளைகிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆமாம்,
அந்த காசு உங்களுக்கே தெரியாது. 30,000 கொடுத்து வச்சிருந்தேன், எப்பா காசு இல்லையப்பா என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு தவிச்சு நான் தானே 30,000 ரூபாய் ஸ்மார்ட் ஷேர் வக்கீல் ஃபீஸ் கொடுத்தல, அந்த மாதிரி கொடுத்து வச்சிருந்தேன்.
அப்போ தான் நீ கோர்ட்டுக்கு கொடுத்த சென்னை. கரெக்டு, அது எனக்கு தெரியும்.
சரி எதுக்காக உங்களுக்கு ஆகுமே நமக்கு ஒரு அவ தான் சொன்னான், ஏதாவது பிரச்சனைனா ஏ எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா நீ பாத்துக்கடி அப்படின்னு அவளுக்கு ஆதார் கார்டுலாம் அனுப்பியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ம்
நாங்க உள்ள போனா எங்களை பார்க்க ஆள் இல்ல. அப்ப வந்து இவங்க எல்லாம் பழக்கம் இல்ல, வெச்சுமா அவங்க பழக்கம், அவ்வளவு பழக்கம் இல்ல. இப்பதானே இவங்க எல்லாம் நல்லா பழக்கம்.
ஆமாம். அப்போ இந்த செட்டப் கிழவினால பிரச்சனை வந்துடும் சொல்லி, ஏன்னா இவ தான் அடிக்கடி எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு கேஸை போடுவாளே, அப்போ தான் அதே மாதிரி தான் இந்த திவ்யா கள்ளச்சி விஷயத்துலையும் எங்களை கோர்த்து விட்றதுக்காக ஒரு பிளானை போட்டான் இந்த செட்டப் கிழவி. அப்போ தான் இவன் என்ன பண்ணா, ஏதாவது நாளைக்கு ஆத்திர அவசரம் அப்படின்னா, ஏன்னா அவள் தான் பொய் கேஸ் போட்டு உள்ளே தள்ளுறதுல கில்லாடி நிபுணி, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பெரிய சகுனி. அதனால் இந்த பிரச்சனையில் வந்து ஏதாவது எங்களுக்கு நாளைக்கு ஏதாவது வில்லங்க வந்தால் நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி இவ தான் பணத்தை கொடுத்து அவங்ககிட்ட பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி வச்சுருந்தான். ஆனால் அந்த பணத்தை திருப்பி நான் சத்தியம் பண்ணுவேன், இப்போ எங்கே வேணாலும் போய் குரான் மேலேயும் இதே வந்து எந்த கோயில்லையும் இல்லை என் பிள்ளைங்க மேலேயும் சத்தியம் பண்ண நான் ரெடி. அவள் பணம் திருப்பி மீதி ரூபாயை கொடுக்கவே இல்லைங்கிறது எனக்கு ஆணித்தரமாக தெரியும். இதே சுமி சத்தியம் பண்ண தயாரா? தேவையில்லாமல் எதுக்கு நீ இந்த மாதிரி விஷயங்களில் அவளே பெரிய ஏழ்ரை பிடிச்சவ, அவனால தான் இன்னைக்கு குடும்பமே செதஞ்சு போய் பிரச்சனைக்கு ஆளாகி நீ இவ்வளோ தூரம் உட்காந்துருக்க. நான் வந்ததும் இப்போ வராமல் இப்போ நீ அது இந்த விஷயத்தினால இப்போ உன்னை எல்லாரும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு குடும்பம் வந்து டோட்டலாகவே பிரிஞ்சு போச்சு. சூர்யானால நான் பிரிஞ்சிச்சுன்னு சொன்னால் நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சத்யா தான். அவள் தான் உன்னைய கூட்டிகிட்டு வந்து வீட்டு வரைக்கும் தகராறு பண்ண வச்சு உன் மேலே எஃப்ஐஆர் போட வச்சு அவளும் எஃப்ஐஆர் ஆகி இவ்வளோ தூரத்துக்கு ஆளாயிருக்கா. இப்போ இந்த விஷயத்தில் பண விஷயத்தில் குடுக்கல் வாங்கல இவங்களுக்குள்ள உள்ள டீலிங்கில் நீ எதுக்கு மூக்க நுழைச்சு இப்போ எனக்கு தெரியும் ஏன் முன்னால் தான் கொடுத்தேன்னு சொல்லி நீ சொன்னா, அந்த நேரம் ஒரே ஒரு நாள் தான் நீ நான் சூர்யா 3 பேரும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கோம். அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்க மாட்டாங்களா? அதுக்கப்புறம் நீயும் சுமியும் சூர்யா மாத்திரம் எப்போ போனீங்க? கிடையாதுல்ல. நான் ஆணித்தரமாக சொல்லுவேன், சூர்யா வந்து பணம் சத்யா கையால் ரொக்கமாக பணமாக வாங்கவே கிடையாது. இது வந்து 100க்கு 100 உண்மை. என் பப்பு மேலே சத்தியம்.
அது இவ கையில குடுக்குறவளா, அவளை கிரிமினல் இவ கையில நாளைக்கு இல்லைன்னு சொல்லுவான்னு தெரிஞ்சு இவ கையில குடுப்பாளா முதல்ல?
இவளே பெரிய ரெக்கார்டிங் பார்ட்டி, எதுனாலும் ரெக்கார்டு போடுறவ, அவ்வளவு நாள் பணத்தை பூரா
உண்மையா அந்த பணம் கொடுத்தா நாங்க பேசாமே இருந்திருப்போமா? இவ்வளவு பேசியிருக்கேன்ல, 1 லட்சம் ரூபா வரைக்கும் பேசினவ ஏண்டி பணம் கொடுத்தனே அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சாலே சந்தேகம், அதை பத்தியே பேசாம எப்படி இருந்திருப்பா? ஆடியோ இருக்கா போட சொல்லு.
இப்போ நாங்களாக தான் அந்த பணம் வேணான்னு விட்டு கொடுத்தாவ. ஏன் போய் தொலையிட்டு விடுப்பா, அந்த காசை வாங்கி நம்ம என்ன எவ்வளவோ செலவு பண்ணுறோம், எவ்வளவோ தண்ணி அடிக்கிறதுக்கு காசு போகுது, எவ்வளவோ வந்து வக்கீல் ஃபீஸு அது இதுன்னு சொல்லி நிறைய கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் செலவு பண்ணுறோம். இந்த பணம் வந்து தான் நம்மளுக்கு நிறைய போகுதா, வேணாப்பான்னு சொல்லி நான் தான் அவளை வந்து இதை கம்பல் பண்ண வேணான்ட்டு இதோட விட்டுரு போய் தொலையட்டும் எப்படியோ அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்தவனும் நான் தான்.
உங்களுக்கு என்ன விஷயம் தெரியாது. அந்த பணத்தை வாங்கி திருப்பி கொடுக்காம என்ன இது பண்ணா பத்தியா? அவ புருஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கை கால் உடைச்சு வந்து வீட்டுல கிடந்தான் தெரியுமா? இந்த பணத்தை நான் கொடுத்துறேன்டி, நீ எதுவும் சாபகமா விடாத, நீ வயிறு எரிஞ்சு என் புருஷனுக்கு அடிபட்டு வந்து படுத்த படுக்கிற ஒரு மாசமா கிடந்தாங்க அவன் கையால் உனக்கு இதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ.
அப்ப கொடுத்தேன்னு எப்படி இவ சொல்றா?
இப்போ நான் என்ன கேட்குறேன், காவல்துறை வந்து உங்களுக்கு என்ன கிள்ளுக்கீரையா? இப்போ நீ வர்றேன்னு வச்சுக்கிருவோம் சுமி, உனக்கு தான் சொல்கிறேன்.
வேற ஐடியாலாம் கொடுக்காத, பேசாம இரு.
ஒரு சரி ரைட்டு, நான் சொல்லலை. ஏன்னா அவங்க விசாரிக்கிற விதமாக விசாரிப்பாங்க.
அவ தப்பா விடுவான், பேசாம இரு. தப்பா நான் சொல்லவா, சைபர் கிரைம் வரவு செலவுங்கிறது சும்மா அவங்க வந்து யூனிஃபார்ம் மாட்டிட்டு வந்து உட்காரல, நோண்ட நோண்ட வயிற்றுக்குள்ள இருக்கிற புள்ள கருவை கூட கண்டுபிடிச்சு எடுத்துருவாங்க.
ம்
இவன் நினைச்சிட்டு இருக்கா நான் தான் சாத்தி, அதுலயும் சேர்த்து உள்ள ஓட்டு, பேசாம இரு.
ம் அவ்வளவுதான். இப்போ
வேற நான் கழட்டி விட்டேன், இவனும் கூட்டணி தாங்க, அவளுக்கு ரெண்டு பேரும் சேர்த்து கொள்ளை கிளவி மாதிரி வர போகுது பாரு. அவளுக்கு டஸ்டே இல்லைன்னு எவனும் நம்பல. இன்னைக்கு அது போலிங் வந்துச்சா, இவ வார வாரம் அந்த தப்பான ஆப்பிள எவ்வளவு ரூபா சம்பாதிச்சா, அவளுக்கு வார வாரம் எவ்வளவு ரூபா வந்திருக்கு, என்ன கிழமை சம்பளம் வரைக்கும் எனக்கு தெரியும்.
ம்
இவளுக்கு தெரியுமா? இவளும் கூட்டணியும் கோத்து விட்டு போயிருங்க.
பேங்க் அக்கௌண்ட்டை எடுப்பாங்க. உட்காந்து எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் எடுக்கும்போது இந்தந்த பணம் எங்கெங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நீ கணக்கு காட்டணும் ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு நாளாக வந்து வரவு செலவு முழுக்க முழுக்க பேடிஎம் மூலியமாக தான் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணியிருக்கீங்களே தவிர, ஏன்னா நீயும் ஒரு வில்லங்க முடிச்சவ, இவளும் ஒரு வில்லங்க முடிச்சவ. ஆக ரெண்டு பேருமே வந்து காசு கொடுத்த காசு வாங்கின காசுக்கு இவ ஆதாரம் பேடிஎம்ல தான் இவ அனுப்புறா. அதே மாதிரி நீ ரிட்டர்ன் அனுப்பும்போது பேடிஎம் மூலியமாக தான் அனுப்புற. ஏன்னா நாளைக்கு நம்மளை எதுலையாவது பணத்தை வாங்கிட்டு வாங்கலைன்னு சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லி உனக்கும் சூர்யா மேல நம்பிக்கை கிடையாது. அதே மாதிரி நாளைக்கு நீ கொடுத்த பணத்தை இல்லைன்னு சொல்லிடுவியோ அப்படின்னு சொல்லி சூர்யாவுக்கும் உன் மேல நம்பிக்கை கிடையாது. ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு தான், ஆனாலும் ரெண்டுமே நம்பிக்கை இல்லாதவங்க தான். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது நாளைக்கு நம்மளுக்கு போலீஸ் கேஸு இல்லை நம்ம போய் புகார் கொடுத்தாலோ ஆதாரம் வேணுங்கிறதுக்காக தான் இவ எல்லாமே A to Z வந்து ஜெராக்ஸ் எடுத்து போய் சப்மிட் பண்ணிட்டா. அதே மாதிரி உன்னையும் கூப்பிட்டு கேட்பாங்க, நீயும் ஆதாரத்தை கொடுக்கணும். இந்த கையில கொடுத்தேன், நான் நேரில் கொடுத்தேன், அதுக்கு சாட்சி சுமிதான், இந்த படம்லாம் அங்கே ஓடாது. எதா இருந்தாலும் இப்போ நான் சொல்றேன், இவங்க பிரச்சனையை இவங்களே பேசி என்ன கொடுக்க வேண்டிய பணம் என்ன 20 லட்சமா? வெறும் 20-25,000 ரூபா பணம். இதை வந்து நாங்களே வேணான்னு சொல்லி இவளை நான் விட்டுட்டு போன்னு சொன்ன பணம். சரி, இந்த தூரம் இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆகுதுன்னா எதுக்கு நீ இவ்வளவு தூரம் குடும்பம் கலைச்சவ, சிக்காவோட குடும்பத்தையே நீ பிரிச்சவ, அப்படி இருக்கும்போது உன்கிட்ட எதுக்கு என் பணம் 10 காசு நிக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் சூர்யா வம்பா அந்த சிஎஸ்ஆர் போட்டு இப்போ உன் மேல எஃப்ஐஆர் போட போறான். இதுக்கு காரணமே முழுக்க முழுக்க நீ தான் குடும்பத்தை கலைச்ச. அவங்க பாட்டுக்கு இப்ப முதற்கொண்டு என்கிட்ட சூர்யா சொல்றது என்ன, இவ பாட்டுக்கு சும்மா சுமி இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது. எனக்கு என்ன ஆசையா அவளை தூக்கி உள்ள வைக்கணும் அப்படின்னு. அதை ஏதோ அந்த
ஆனா அவ மட்டும் வந்து கட்டியிருந்தா கூட இங்க ஏரியாவில கேட்க யாரும் கிடையாது. இவ யார் முதல்ல நம்ம குடும்பத்துல தலையிடுறதுக்கு? வாங்கி காசையும் வாங்கி தின்னுட்டு இங்க வருவாள். அவ ஏத்துக்கிட்டு நான் விடுவேன். அவ ஒரு பெத்த தாய்க்கு நான் ஒரு 1000 ரூபாய் காசு கொடுக்கல, அதை அழுகுது உட்காந்துக்கிட்டு.
ஆ
என் தாய்க்கு கூட கொடுக்கல, போய் தொலைது, எதுக்கு இந்த காசை அவ அனுபவிச்சு போறான்னு விட்டா அப்புறம் நான் ஏன் இதை நான் காட்ட மாட்டேனா?
ஆ ம்
எனக்கு யாரால பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் உட்காந்து மிரட்டுறாளா?
இப்ப
மண்டை மசுரை கூட கொடுக்க முடியாது எனக்கு.
நான் என்ன சொல்கிறேன், உனக்கு சட்டப்படி போகிறதா இருந்தால் இங்கே வா, ஸ்டேஷனில் வந்து உன்னுடைய வாக்குமூலத்தை கொடு. ஐயா நீ உன் மடியில் கனம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு பயம்? நேராக வந்து ஐயா இந்த அந்த மாதிரி இதுக்கு எதுக்கு நீ போய் ஒருத்தவங்க பிரச்சனை வந்து தான் மேலே தப்பு இருந்தாதான் அடுத்து பெரிய ஆட்களை தேடி போவாங்க. ஐயையோ நம்ம போனால் நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சுருவாங்களோ, நம்மளை வந்து சம்மன் இல்லாமையே ரிமாண்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து உனக்குள்ளே வரப்போய் தான் இப்போ அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லி லோலோ லோலோ லோலோன்னு அலையிற. ஏதாவது ஒரு வகையில் நம்ம சிக்கிடுவோமோ பயப்படுறவங்க தான் வந்து பிறர் உதவியை தேடுவாங்க, பெரிய இடத்துல போய் நிற்பாங்க. ஆக உனக்கு அப்போ நீ தப்பு பண்ணதை நீ ஒத்துக்கிற, இதுலயே தெரிஞ்சு போகுது உன் தப்ப 99% நீ ஒத்துக்கிட்ட. ஏன்னா பிரச்சனை இல்லை, உன்கிட்ட பிரச்சனை இல்லைன்னா காலரை தூக்கி விட்டுட்டு இந்த பாருங்க அவகிட்ட வாங்கினேன்னா இந்த பாருங்க நான் கொடுத்துருக்கேன், அவளுக்கு எனக்கு ஒரு நயா பைசா வரவு செலவுல பாக்கி கிடையாதுன்னு சொல்லி நேராக வந்து நிற்க வேண்டியதானே. நேற்று மத்தியானம் 12 மணிக்கு அவங்க வர சொன்னதுக்கு எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன், நான் இங்கே போனேன், நான் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கேன், நான் உசிலம்பட்டியில் இருக்கேன்.
சரி, நான் பணம் கொடுத்தது எப்ப நான் பணம் கொடுத்ததா அவ புருஷனுக்கு தெரியுமா? அப்ப திருப்பி கொடுக்குறப்ப அவ புருஷனுக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
ஆ ஆமாம் ஆமாம்
அப்ப அவ புருஷனை கூப்பிட்டு கேட்பாங்கல்ல, நான் கொடுத்து வச்சிருந்த பணம் கூட வேணாண்டி, அவங்க காசெல்லாம் பாவப்பட்ட காசு திங்காதன்னு அவன் சொல்லியிருக்கான்.
ஆ
இதனாலதான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுல ஒரே பிரச்சனை கிளம்பு, வேண்டவே வேண்டாம் அந்த காசு.
இல்லை நான் கேட்குறேன், உனக்கு இந்த சத்யாங்கிற பொண்ணு உனக்கு தான் நான் கேட்குறேன்.
அப்ப கூட அவன் நல்லதான் சொன்னான்.
நேற்றுலேருந்து நான் இதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கும் இவளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உன் குடும்பத்தில் உன் சோத்துல மண்ணள்ளி போட்டாளா, இல்லை வேற ஏதாவது உன் புருஷன்ட்ட எதுவும் பிரச்சனை பண்ணாளா, இல்லை உன்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணாளா, இல்லை இதுக்கு முன்னால் உங்களுக்கு முன்பகை எதுவும் இருந்துச்சா? இல்லை. சாதாரணமாக அவளும் நீ நல்ல ஒரு தோழிகள். நீங்கள் எப்போ இருந்து டிக்டாக்ல இருந்தே நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்திருக்கீங்க. இப்போ எதுக்கு திடீர்னு புதுசாக வந்து சுமியை விட்டுவிட்டு சூர்யாவை வந்து தூண்டி விட்டு அவளை வாயை கிண்டி தினம் அவளை பற்றி இருட்டுக்குள்ள வீடியோக்கள் போடுறது, அவளை கட்டப்பை கருப்பிங்கிறது, கரண்ட் அடித்த காக்காங்கிறது, அப்புறம் டுபாக்கூருங்கிறது, பிரச்சனைகளை நீயா ஏன் வளர்க்குற? உனக்கும் அவளுக்கும் எதுவும் பகை இருக்கணும், எதுவுமே கிடையாது. அவ பாட்டுக்கு அவ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படியே வாழ்க்கையை பறிச்சுக்கிட்டான்னு சொன்னாலுமே உன் வாழ்க்கையை அவ பறிக்கலையில, சுமியோட வாழ்க்கையை தானே அவ பறிச்சதா சொல்ற. அப்ப சுமிக்கும் சூர்யாவுக்கும் உள்ள பிரச்சனை அது. ஏன் நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன். ஆக எங்க குடும்ப பிரச்சனை நாங்க 3 பேரும் எதை வேணாலும் பண்ணிக்கிருவோம், இன்னைக்கு அடிச்சுக்கிருவோம், நாளைக்கு சேர்ந்துக்கிருவோம். இதுல எதுக்கு நீ வந்து உள்ள இன்வால்வ் ஆகுற? ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி வந்து உட்காந்துக்கிட்டு தினம் தினம் இருட்டுக்குள்ள உட்காந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இப்ப எஃப்ஐஆர் ஆகி இப்ப அடுத்து இன்னொரு எஃப்ஐஆர் ஆக போற, இதெல்லாம் எதுக்கு உனக்கு தேவையா? ஏன் உனக்கு இந்த மன உளைச்சல் உனக்கு தேவையா? ஏன் நீ பாட்டுக்கு நிம்மதியா? நாங்க யார் வம்பு தும்புக்கு போறோமா? எல்லா பேரும் நீங்களா தான் வாண்டடா வந்து வந்து வண்டியில ஏறுறீங்க. இப்படிதான் செட்டப் கிளவியவும் சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா எங்க வழிக்கு போக விடுங்க, எங்களை பத்தி பேசாதீங்க, எங்க பாவத்துல உழாதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ எங்க அம்மா பாவத்துல ஏன் பாவத்துல எங்க அம்மாவை போயிட்டு வாயில வந்து வெள்ளை வெள்ளையா இருக்கு, இப்படி இவன் தான் வச்சு அதை பண்ணா இதை பண்ணான்னு சொல்லி தாயவும் பிள்ளையும் கொச்சையா பேசினான். அதே மாதிரிதான் சூர்யாவோட கண்ணீருக்கும் ஆளானான். சூர்யாவோட பிள்ளைகளை பத்தியும் அவளையும் வந்து தரக்குறைவா பேசி இன்னமும் அவளை உபச்சாரிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து, உன் பிள்ளை உனக்கே புரோக்கர் வேலை பார்ப்பேன், உன் பிள்ளைய தெருவுல பிச்சை எடுக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி அவ கண்ணீருக்கு ஆளாகி தான் இன்னைக்கு போய் போக்சோ கேஸ்ல இருந்து குண்டாஸ் வரைக்கும் உள்ள போய்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. உனக்கே கண் கூட தெரியுது, நீயே வாயால சொல்லியிருக்க அவ பாவத்திலையும் சாபத்திலையும் விழக்கூடாது விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீயே அந்த தப்பை பழையபடி பழையபடி ஏன் பண்ற? இவளா வந்து உன்கிட்ட வம்புழுத்துருக்கணும், அது கிடையாது. நானே பல தடவை இவளை கூப்பிட்டு யார் என்ன பேசலாம் நீ பேசாதப்ப அமைதியா போப்பான்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இவளும் போயிட்டா. ஆக மொத்தத்துல நாங்க வந்து உங்க விஷயத்துக்குள்ளேயே நுழையல. ஆனா வாண்டடா நீ தான் ஒவ்வொரு தடவையும் இப்ப வீடியோவில் பேசி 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 பார்த்த கடைசி கட்டமா என்ன பண்ண, நான் பேசுறது நியாயமா நியாயம் இல்லையா? எல்லாரும் பொதுவான மக்கள் கமெண்ட் பண்றவங்க நீங்க சொல்லுங்க, இவ தேடி அங்க போனாளா?
நிறைய விஷயத்த அவ புருஷன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைச்சு வச்சிருக்கேன். வாயிலே கொடுத்த வாக்கு கூட என்கிட்ட இருக்கு ரெக்கார்டா.
சரி, நான் ஒண்ணு சொல்றேன், இந்த சத்யா உனக்கு சொல்றேன், நீ சொல்றீல சூர்யா அதை பேசுனா இதை பேசுனான்னு, அதுக்கு ஆதாரம் இருந்தா நீ வந்து காவல்துறையிட்ட கொடு.
அதை போட்டு காமிச்சேன்னு வச்சுக்க.
அதே மாதிரி நீ பேசுனதுக்கு ஏகப்பட்ட ப்ரூஃப் இவ கையில இருக்கு. நீ மணிக்கணக்கா பேசியிருக்க, நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்க, அப்டேட் நீ எந்த ஆப்ல இருந்திருக்க, எல்லாமே நீ இவகிட்ட சொல்லியிருக்க. நானுமே அன்னைக்கு கோயம்புத்தூருக்கு போகும்போது கார்ல வரும்போது என் வேலையே நைட்டு வேலை தான், பகல் வேலை கிடையாது. நைட்டு பூரா அந்த ஆப்பில் உட்காந்து முகத்தை மூடிக்கிட்டு வேற மாதிரி அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா உன்னைய கலங்கப்படுத்தி எனக்கு ஒன்றும் கிடைக்க போறது கிடையாது. என் தங்கச்சி தான் நீ, இப்பயும் சொல்றேன், உன் மேல எனக்கு எந்த ஒரு பழி சொல்றதோ உன்னைய குற்றம் சுமத்துறதுக்கோ எனக்கு வந்து அவசியமே கிடையாது. நீ ஒரு நல்ல பொண்ணு தான் நான் இப்பயும் சொல்லுவேன். நான் அது உன்னுடைய பொழப்புக்காகவோ இல்லை அது எதுவோ எனக்கு தெரியாது. ஆனா இப்போ வரைக்கும் உன்னைய நான் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்ததும் கிடையாது, காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா நீ தான் வம்பா போட்டுக்கிட்டு என் குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி இப்ப இந்த அடுத்து வந்து இந்த எஃப்ஐஆர் கேஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த அந்த பிள்ளை உட்காந்துக்கிட்டு தீபா வக்கீல் நோட்டீஸ் வீட்டுக்கு அனுப்புவோம், கையெழுத்து போட்டு டோமரு ஜீவானம்சன் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை. ஆக எல்லாருமே இந்த விஷயத்துல எனக்கு எதிராக தான் செயல்படுறாங்க. நீயே ஏன் இதுல வந்து சேர்ந்துக்கிட்டு சூர்யாவை பழி வாங்குறதா நினைச்சு நீ எதுக்கு இந்த பிரச்சனையை உன் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு இப்ப இதுல உனக்கும் பிரச்சனை, சூர்யாவுக்கும் பிரச்சனை, சுமிக்கும் பிரச்சனை. ஆனா பாதிப்பு யாருக்கு? சுமிக்கும் சூர்யாவுக்கும் எனக்கும். எங்களுக்கு தான் மன உளைச்சல். நீ இவ்வளவு பண்ணியே அன்னைக்கு ஒரு நாள் வந்து விட்டுட்டு போயிட்ட, வாச வரைக்கும் வந்து நீ ஏறி குதி, நீ கதவை போட்டு ஆட்டு, இவளுக்கு யாரு வீடு கொடுத்தா, வீட்டு ஓனர் யாரு அப்படின்னு தகராறு பட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போயிட்ட. இன்னைக்கு என் வீட்டுக்கு ஒரு நல்லது பொழுது என்னால் போய் வாங்கி கொடுக்க முடியுதா? என் பேரனை போய் பார்க்க முடியுதா? இல்லை அவங்க பாட்டுக்கு சும்மா இருந்திருந்தா கூட இந்நேரம் வார வாரம் போய் அவங்களுக்கு 2 நாளா 3 நாளா வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு என்னமோ என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல, இன்னைக்கு எல்லாமே தடையாகி போச்சா? எல்லாத்துலேயுமே பிரேக் விழுந்துருச்சா? இப்போ நீ போய் எதுவும் செய்ய போறியா? நீ அன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு இங்கே ஊழையிட்டுட்டு போயிட்ட. இப்போ வரைக்கும் சுமிக்கு என்ன தேவை, அவளுக்கு என்னங்கிறது உன்னால் செய்ய முடியுமா? இல்லை நீ தான் குடும்ப தலைவனா இனி போகிற காலங்களுக்கு பூரா பார்க்க போறியா? அந்த நேரம் வந்து சண்டையை மூட்டி விட்டுட்டு பிரச்சனையை உருவாக்கிட்டு போயிட்ட. இப்போ அனுபவிக்கிறது யாரு? அவ தான். அதோட விட்டியா? சரிப்பா உடுப்பா சுமியக்கா, ஏதோ என்னால் நடந்து போச்சு, அண்ணன்கிட்ட நான் பேசுறேன், அண்ணன் இவ்வளோ தூரம் போவார்னு நான் நினைக்கவே இல்லை, நானே பேசி இதை ஒரு சமாதானப்படுத்தி வச்சிடுறேன், இனிமே உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வர வேணாம். அண்ணே எனக்கே நீ ஃபோன் பண்ணியிருக்கலாம், அண்ணே தயவுசெய்து விடுங்கண்ணே, பாவம் ஏதோ தெரியாம அண்ணி அப்படி பண்ணிட்டாங்கண்ணே, இனிமே அப்படி நடக்காதுண்ணே, நான் தானே அதுக்கு ஏதோ காரணமா இருந்துட்டேன், நீங்க எப்பயும் போல இருங்கண்ணேன்னு சொல்லி நீ செஞ்சிருந்திருக்கணும். அதையும் பண்ணலை. அப்ப நீ எரியிற தீயில எண்ணெயை ஊத்திக்கிட்டே இருக்க அடுத்தடுத்து. அப்ப ஒரு குடும்பம் கலையணும், மொத்தத்துக்கு அது தெருவில் நிற்கணும். அதை பார்த்து இதுல இதை இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் உனக்கு, சத்யாவுக்கு சொல்றேன். இந்த பிரச்சனை வந்து ஏதோ அவளை அந்த தீபா புள்ள சில மர்சிமா எல்லாம் வந்து சப்போர்ட்டுக்கு இருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிறோம், உன்னை அப்படிலாம் ஜெயிலுக்கு அனுப்பிட மாட்டோம், ஏபி எடுத்து கொடுத்து உன்னை நாங்கள் காப்பாத்துறோம்னு சொல்ல போய் சுமி பேசாம அமைதியா இருக்கு. இல்லாட்டினா அன்னைக்கு சாயங்காலம் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே எவ்வளவு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, எல்லாரும் பார்த்தீங்கல்ல. நான் சாக போறேன், என்னை ஏமாத்திட்டேன், என் கூடவே இருந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டேன், இவன் பெரிய துரோகி, இவனை வந்து நான் அப்படி மாத்திரம் நான் ஜெயிலுக்கு போயிட்டா என் உசுரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனையை பண்ணுச்சுல சுமி. ஏதோ அவங்கெல்லாம் இருந்து ஆறுதல் சொல்ல போய் இன்னைக்கு அந்த உசுறு தங்கியிருக்கு. நாளைக்கு இதுவே ஒரு ஜெயிலுக்கு போய் பிரச்சனை ஆச்சுன்னா நீ கொடுப்பியா? போன உசுரை உன்னால கொடுக்க முடியுமா? நீ பாட்டுக்கு தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு போயிட்ட. நாளைக்கு ஒரு பிரச்சனையாகி சுமிக்கு ஏதாவது ஒன்று, ஒரு உயிர் சேதமோ ஒரு ஏதோ ஒன்றுனா அந்த பிள்ளைக்கு யார் பதில் சொல்றது? அவனுக்கு சின்னவனுக்கு யார் கல்யாணம் பண்ணி வைக்கிறது? பேரனுக்கு யார் பால் ஊட்டுறது, சோறு ஊட்டுறது, அதெல்லாம் யார் பாப்பா? ஏதோ எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு பொண்ணு இறந்து போயிருச்சு, மருமகளை இழந்துட்டு நாங்கள் உட்காந்துருக்கோம். இப்படி உள்ள சூழ்நிலையில நீங்கள் எதுக்கு தூண்டி தூண்டி விடுறீங்க? இப்போ எதுக்காக சூர்யாவே வந்து எந்த பிரச்சனைக்கும் போகாமல் இருக்கா, சுமி ஏன் இங்கே வராமல் இருக்கா? எல்லாருடைய குடும்ப பின்னணியை நினச்சிதான். இப்போ சூர்யா ஜெயிலுக்குள்ளே போனாலும் நான் தான் ஜாமீன் எடுக்கணும், நான் தான் எல்லாமே பார்க்கணும், அவள் பிள்ளைகளுக்கு போய் எல்லாம் வாங்கி கொடுக்கணும், எல்லாமே தாராபுரம் போகிறது, மனு பொருள் வாங்க, மிச்சர் வாங்க நான் தான் போகணும். அதே மாதிரி தான் உனக்கும். இதே வந்து சுமியும் உள்ளே போனாலுமே என் மகன் பார்க்க மாட்டேன், நான் தான் அவளுக்கு வந்து மிச்சர் வாங்க, துணிமணி வாங்கி கொடுக்க, மனு போட, வக்கீலுக்கு பீஸை கட்ட, ஜாமீனில் எடுக்க, அதுக்கும் நான் தான் போகணும். ஆக பாதிப்பு வந்து சத்யாங்கிற பொண்ணு உனக்கு கிடையாது, முழுக்க முழுக்க பாதிப்பு எங்கள் குடும்பத்துக்கு தான். ஆக நீங்கள் உட்காந்துக்கிட்டு இழுத்து விட்டு போயிடுவீங்க. இதை நாங்கள் உட்காந்துக்கிட்டு பேஸ் பண்ணிக்கிட்டு இது எப்படி சும்மா போயிருமா? போலீஸில் போய் சொல்லிட்டாலே, சிஎஸ்ஆர் போட்டாலே அது ஆதாரப்பூர்வமாக ஒரு அப்ரூவ்டு தான். அதுக்கடுத்து அது எஃப்ஐஆர் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் காவல்துறையை விட கோர்ட்டுக்கு தான் அலையணும், வக்கீலை பிடிக்கணும், முன்ஜாமீன் எடுக்கிறதுன்னு சும்மா வந்துருமா? 10,000 ரூபா பணம் கட்டணும், அதுக்கப்புறம் வந்து வாய்தாவுக்கு போகணும், கையெழுத்து போடணும், போய் 30 நாளைக்கு டெய்லி கையெழுத்து போடுற வேலை கிடக்கு. இதெல்லாம் வந்து எதுக்காக?
இது தேவையா? அவங்கவுங்க ஏமா அந்த செட்டப் கிளவி இருந்த வரைக்கும் தான் உனக்கும் பிரச்சனைன்னு சொன்ன, எல்லாருக்குமே பிரச்சனையா வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையா எல்லாருமே மன உளைச்சல்ல கிடந்தோம். அவளே போயிட்டா, குண்டாசுக்கு போய் போக்சோக்கு போய் இப்போ அடுத்து எப்போ அவள் வருவாளா வரமாட்டாளா, அடுத்தடுத்த கேஸ் அவள் மேலே இன்னும் நிறையா இருக்குது. பிடி வாரண்ட் பூரா ப்ரெஸ் வாரண்ட் ஆகி பிரச்சனை வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழலில் சந்தோஷமா அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு உனக்கு தெரிஞ்ச இதை வச்சுக்கிட்டு நீ வீடியோ போடு. நீ டிக்டாக்ல இருந்தே ஃபேமஸ் தானே, உனக்கெல்லாம் நல்ல வீடியோ காமெடி வருதுல. சத்யாங்கிற பொண்ணை தான் சொல்கிறேன். சுமி, உனக்கும் நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், சொந்தமாக உனக்குன்னு சொல்லி வீடியோ போடு, ரீல்ஸ் போடு, ஔவையார் வேஷம் போடுற, ஊர்வசி வேஷம் போடுற, வெகுளித்தனமான கேரக்டர் பண்ணுற, ஜாலியாக தானே நீ வீடியோ போடுற, உன் திறமையை காட்டி ஏன் உங்கள் உங்கள் செக்ஷனுக்கு உங்கள் உங்கள் இதுக்கு தனித்தனியாக உங்கள் திறமையை காட்டி ஏன் முன்னேற வேண்டியதானே? நாங்கள் எப்படி போகிறோம்? காலையில் கூட இந்த எந்திரிச்சோம், பேப்பர் படிக்கிற மாதிரி ஒரு வீடியோ, நாங்கள் உட்காடுறோம் பச்சை மிளகாயை திங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கு ஃபேஸ்புக்கில். இந்தா இப்போ அடுத்து இந்தா நான் ஒரு வீடியோ, அவள் ஒரு வீடியோ விழுதுகளில் எங்கள் வேலையை நாங்களாக செஞ்சுக்கிட்டு எங்கள் திறமையில் முன்னேறி நாங்கள் போய்கிட்டு இருக்கிறது எங்களால் முடியும். நாங்கள் ரெண்டு பேரும் அதில் அனுபவம் இருக்குது. நீங்கள் அடுத்தவங்களை தொத்திக்கிட்டே வாழ்கிறீங்க? உனக்காக இந்த சுமிங்கிறவளுக்காக ஒரு சேனலும் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டேன். மாதம் மாதம் உனக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாலேருந்து 40,000 ரூபா வரைக்கும் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே ஒரு கணவனாக நான் என்ன செய்வேன்? உன் திறமையை காட்டி முன்னேற முடியாதா? அதே மாதிரி தான் இந்த சத்யாங்கிற பொண்ணுக்கும் சொல்கிறேன், ஏன் உனக்கு ஏகப்பட்ட திறமை இருக்குது, நீயே வீடியோ உன் ஏரியாக்குள்ளே போய் விழாக்கு போடு, குழம்பு வைக்கிற வீடியோ போடு, இல்லைன்னா லைவ் போடு, ஜாலியாக அரட்டை அடி, டாஸ்க் வை, பாடு ஆடு, ஃபோன் காலில் எடுத்து பேசு, என்னென்னமோ பண்ணலாமே. அதெல்லாம் விட்டுவிட்டு ஒரு குடும்பம் கலைக்கிற வேலையில் எதுக்கு ஈடுபடுறீங்க? இதனால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இப்போ யார் யார் அவதிப்படுறது? எல்லாருக்கும் சேர்ந்து தானே பிரச்சனை. கொஞ்சமாவது மூளையை யோசிக்க மாட்டீங்களா? வாழ்றது ஒரு வாழ்க்கை தான், ஒரு தடவை தான் வாழ போகிறோம், ஒரே தடவை சாக போகிறோம். இதில் வந்துக்கிட்டு நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, ஈகோ ப்ராப்ளம், இது எதுக்கு உங்களுக்கு தேவையா? இப்போ என்னையெல்லாம் அந்த கூணு விழுந்த கிழவேன்னு சொன்னேன், அதுக்காக வந்து கட்டின பொண்டாட்டி 25 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையே மறந்துட்டு 3 பிள்ளை பெற்றதே மறந்துட்டு இப்படி நம்மளை திட்டாலேன்னு சொல்லி நைட்டு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன் தெரியுமா? இப்போ அதை மறந்துட்டேன். அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், போய் தொலையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறேன். உங்கள் விஷயத்துக்கே வர வேணாம்னு சொல்லி நான் முடிவில் போய்கிட்டு இருக்கேன். திருந்துங்க. எதுக்கு போட்டுக்கிட்டு ஒருத்தவங்களையே போட்டு நோண்டி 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 குறி வச்சு டார்ச்சர் பண்ணி டார்கெட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன லாபம்? அப்படி உங்கள் சேனலை வளர்க்கணுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் வீட்டுக்கு வா, எல்லாமே ஒன்றா கூட உட்காந்து வீடியோ போடுவோம். ஏதாவது உங்களுக்கு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணுமா வாங்க. அதே மாதிரி எங்கள் கூட சேர்ந்து அரட்டை அடிங்க, வீடியோவை எடுத்து அப்லோடு பண்ணுங்க. நீங்கள் 2 வீடியோ எடுத்துக்கோங்க, எங்களுக்கு 2 வீடியோ கொடுங்க. ஆளாளுக்கு அப்படி எவ்வளவோ பேர் கண்டென்ட் போட்டு போகிறாங்கல்ல, அதை மாதிரி ஜாலியாக வச்சு 4 பேருமே வீடியோ போடுவோம். நீ வா, சுமி வரட்டும், சத்யா வரட்டும், நாங்களும் இருக்கோம். ஏன் 5 பேர் வீடியோ போட முடியாதா? நீங்கள் 3 பேர், நான் ஒரு ஆள், 4 பேர்.
கேமராமேனா குமரேசனை கூப்பிடுவான், கேமரா எட்றா, அப்படியே ஒரு கண்டென்ட் எட்றா, ஜாலியாக வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி டாஸ்க்கு எல்லாமே பண்ணலாமே. அதை விட்டுவிட்டு எதுக்கு சண்டை போட்டு ஒரு ஆளை ஒரு ஆளை திட்டி அது மூலியமாக வந்து இந்த கேவலப்பட்ட பொழப்பு காசு வேணுமா? நான் கேட்குறேன். அப்படி காசு வந்து உங்களுக்கு செமிக்குமா? இல்லை நாங்கள் தான் உங்களை திட்டினா அது எங்களுக்கு செமிக்க போகுதா? எப்படியோ அந்த எவ்வளவோ காசு வந்துச்சு, என்னாச்சு? யாரை திட்டி திட்டி கடைசியில் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் வக்கீலுக்கும் வாய்தாவுக்கும் அலைஞ்சு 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 பூரா இந்த சுமியும் தான் சம்பாரிச்சா என்னாச்சு? அந்த அச்சுவுக்காக போய் இந்த பாண்டிச்சேரிக்கு போனது வந்தது செலவு எல்லாம் செலவு தானே. கொஞ்சம் யோசிங்க, மூளையை பயன்படுத்துங்க. ஒற்றுமையாக இருந்து வீடியோ போட்டும் சம்பாதிக்கலாம், சண்டை போட்டும் சம்பாதிக்கலாம். சண்டை போடுற தூக்கி வைங்க. சண்டை போடுறதுனால கேஸுக்கும் போலீஸுக்கும் தான் அலையிறீங்க, மன உளைச்சல் தான். ஜாலியாக வாங்க, வீடியோ போடுறீங்களா? எங்கள் வீட்டு வாசல் கதவு திறந்தே இருக்கும். இப்போ கூட இந்த வாங்க தாராளமாக. சண்டை போட்டு வந்து நீங்கள் அப்படி வந்ததுக்கு சமாதானமா அண்ணே நாங்கள் 2 பேர் வர்றோம், சுமி நானும் வர்றோம்னே, வீட்டில் ஏதாவது நல்லது போல செஞ்சு வைங்கண்ணே, நாட்டுக்கோழி எடுங்க, இல்லை மீன் குழம்பு வச்சு கொடுக்க சொல்லுங்கள் சூர்யா கையால், நாங்கள் வர்றோம்னே அப்படின்னு சொல்லி வாங்க. நாங்கள் வேணானே சொல்ல மாட்டோம். ஏப்பா வந்தால் அவங்கள நீ என்ன இது பண்ணவா போகிற, தாராளமாக வாங்கன்னு சொல்லி நாங்கள் கூப்பிடுவோம்.
எதிரிய கூட மன்னிச்சு அவ ஒரு பச்சை துரோகி, அவளை போய் வீட்டுக்கு வர சொல்லிட்டு ஒன்னே வழியா அனுப்பி.
சரி, இது அவங்க லைவில் அவங்க பேசிக்கிடுவாங்க. சரி, நான் என்னுடைய மனசை சொல்கிறேன். நான்லாம் வந்து யாராக இருந்தாலும் சரி தான், கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி தான், வாப்பா.
கூட இருந்த ஃப்ரெண்டையே ரெக்கார்டு போட்டு கொடுத்தவ இவெல்லாம் கூட நாளைக்கு போத்த வந்து விஷம் வைக்க மாட்டான்னு என்ன நினைச்சேன்?
அதே மாதிரி உன்னையும் அவ விஷம் வைக்கான்னு சொல்ல மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு இதெல்லாம் சாப்பிடுவாங்களா?
அதான் சொல்றேன் நானு.
சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதே வந்து அன்னைக்கு வந்து சூர்யா போனது நல்ல எண்ணத்தோடு தான் போனான். சரி வீட்டுக்கு போகிறோம், பசிக்குதுன்னு கூட கேட்டிருக்கா. அப்படி நீ சோத்துல விஷம் வைப்பேன்னு நினச்சா பசிக்குது கொஞ்சம் சோறு போட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க மாட்டான். ஆனால் நீ தான் அவளை ஆபாச சைகைகள் காட்டி அவளை அனுப்பி விட்ட. இதெல்லாம் வந்து சரி வேணாம், இன்னும் பேசினா நிறையா பேசலாம், இதுவே லைவ் மாதிரி அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சரி, இவ்வளவு நேரம் என் பேச்சை கடைசி வரைக்கும் பொறுமையாக கேட்டு எண்டு வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஒரு பிளேன் கிஸ். ஏன்னா நான் பேசினா எனக்கே நேரம் போகிறது தெரியாது. என் தங்கச்சி உங்களுக்கு சொல்லவே வேணாம். நன்றி சகோதரிகளே. அடுத்த 6 மணி லைவில் சந்திப்போம். Take care, bye.